நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலை புதிதாக பார்க்கின்ற நண்பராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்க விரும்புகிறேன், சரிங்களா? tet தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருக்கின்ற நண்பர்கள் மிக கவனமாக இருக்கும் மாதிரி கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, திடீர்னு சிலபஸ் விட்டு அறிவிப்பு வெளிவர அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அதனால் வந்து விழிப்புணர்வாக இருங்க, சரிங்களா? இன்னொரு தேர்வு வைச்சாலும் சரி, வைக்காமல் போனாலும் சரி, கவனமாக படிக்கிறது நல்லது. படிக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஏமாந்து இருந்துட்டால் இழப்புகள் உங்களுக்கு தான். சரி, இந்த வீடியோவில் என்ன முக்கியமான செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஜீரோ கவுன்சிலிங் நடந்தது, சரிங்களா? அதே போல் பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஜீரோ கவுன்சிலிங் நடத்த வாய்ப்பில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் குறித்த கொள்கைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன அப்படின்னு வந்து குறிப்பிடுறார். இந்த ரெண்டு விஷயம் மிக மிக முக்கியமானது. பாருங்கள், மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு ஜீரோ கவுன்சிலிங் நடந்தது, பள்ளி ஆசிரியர்களுக்கு ஜீரோ கவுன்சிலிங் நடத்துறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நர்சரி பள்ளிகள் திறப்பது குறித்த அறிவிப்பு தவறுதலாக வந்துள்ளது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறார். மாணவர்களை ஆசிரியர்கள் துன்புறுத்தக்கூடாது, எந்த ஒரு காரணம் காட்டியும் வேறுபடுத்தி காட்டியும் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக, கொரோனா காலத்தில் ஆசிரியர்கள் பணியின் போது உயிரிழந்திருந்தால் அவர்களது வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்க முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக டீச்சர்ஸ் கவுன்சிலிங் வெகு விரைவில் நடக்க போகுது. காலி பணியிடங்களும் எவ்வளோ அப்படிங்கிறது விரைவில் தெரிஞ்சிட போகுது, சரிங்களா? அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக புதிய tet தேர்வுக்கான அறிவிப்பும் வெகு விரைவில் வரப்போகுது. ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பும் எந்த வகையில் நியமனம் செய்ய போகிறாங்கன்றதும் இந்த மாதத்திலே தெரிய வந்துடும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி.